இந்த படிப்புலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாண்டிச்சேரியில் இருக்குது. அதுதான் வந்து இப்போ நீங்கள் வந்து சென்டாக்ல பார்க்க போகிறீங்க. எக்ஸப்ட் அந்த ஸ்பேஸ் சயின்ஸ். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சயின்ஸ் மட்டும்தான் நம்ம ஐஎஸ்ஆர்ஓவில் நீங்கள் போயிட்டு பணிபுரியணும் அப்படின்னா அதுக்கான கோர்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் ஸ்பேஸ் சயின்ஸ் ஒரு பிடெக் ஸ்பேஸ் சயின்ஸு, ஏவியானிக்ஸ் அதை மாதிரி படிக்கிறதுக்கு மட்டும்தான் பாண்டிச்சேரியில் வாய்ப்பு இல்லையே ஒழிய பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பாண்டிச்சேரி மாணவர்களுக்கு மட்டுமே இங்கே ப்ளஸ் டூ முடிக்கிறவங்களே ரொம்ப கம்மி தான். ஒரு எட்டாயிரத்துலேருந்து ஒரு ஒன்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோராயிரம் சீட் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது, ஜிப்மரில் அட்மிஷன் இருக்குது, அதே மாதிரி ஜிப்மரில் காரைக்காலில் அட்மிஷன் இருக்குது, அப்புறம் ராஷ்ட்ரிய ரக்ஷா யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் வந்து மாணவர்களுக்கு மாணவ மாணவியர்களுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த சென்டாக்ன்றது ஒரு கவர்மெண்ட் ஆஃப் புதுச்சேரியோட ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. எத்தனை பேர் இதில் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறீங்க? பாண்டிச்சேரி மாணவர்கள், குட், நல்லது. மீதி மாணவர்களையும் தெரிஞ்சுங்க. ஏன்னா அதர் ஸ்டேட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோட்டா இருக்குது. கிட்டத்தட்ட eighty five percentage eighty to eighty five percentage வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரி ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு சில கோர்சஸில் வந்து சீட்ஸ் இருக்குது. வேறஸ் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ்க்கு வந்து சீட்ஸ் இருக்குது. ஆனால் கண்டிஷன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் செல்ஃப் சப்போர்ட்டிங் சீட்ஸ்னு இருக்குது. அந்த செல்ஃப் சப்போர்ட்டிங் சீட்ஸில் எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களா, புதுவை மாநிலமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மாநிலத்தவங்களாக இருந்தாலும் வந்து சேர்ந்து படிக்கலாம். இப்போ இந்த சென்டாக் அமைப்பு அப்படின்றத பற்றி கிட்டத்தட்ட இங்கே ஒரு முப்பது பவர் பாயிண்ட் இருக்குது. அது இல்லாமல் வேறு சில டீட்டெயில்ஸும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே புரியும். உங்களுக்கு இந்த சென்டாக் இந்த அமைப்பு எங்கே இருக்குது? புதுச்சேரி சென்டாக் கவுன்சிலிங் தலைப்பே இதில் வந்து தினமலர் வழிகாட்டியில் கொடுத்துருக்கிறது என்னென்னா அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை. அதுதான் இந்த இந்த சென்டாக்ல வந்து இப்போ நான் வந்து சொல்ல போகிறது. தினமலர் வழிகாட்டி நேற்று புதுவையில் துவங்கி நாளை முடிய மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை உங்களுக்கு எல்லா சந்தேகங்களையும் வந்து தீர்க்கிறதுக்கான ஒரு நிகழ்வாக இந்த வழிகாட்டி அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் வந்து உங்களுக்கு சார் டாக்டர் மிஸ்டர் செந்தில்குமார் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இது வந்து ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு குழு. எப்படி தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ், அது மாதிரி Tamil Nadu medical admissions, Tamil Nadu agricultural admissions, இதை மாதிரிலாம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டாக்ன்றது it is a single window system. இதில் எல்லா கோர்சஸுக்கும் எம்பிபிஎஸ்லேருந்து டிப்ளமோலேருந்து பிகாம்லேருந்து பிஎஸ்சிலேருந்து பிஏலேருந்து பிடெக்லேருந்து வெட்டினரி சயின்ஸ்லேருந்து ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சரல் எல்லா கோர்சஸுக்கும் ஈவன் இன்க்ளூடிங் பிஎட்டு, bachelor of education எல்லா கோர்ஸுக்கும் வந்து இந்த single window system or under a single umbrella, ஒரு குடையின் கீழ் எல்லா வந்து கோர்ஸுக்கும் வந்து இங்கே வந்து இந்த சென்டாக் தான் வந்து அட்மிஷன் வந்து நடத்துது. இந்த சென்டாக்கோட ஆஃபீஸ் வந்து வேற எங்கேயும் இல்லை, டவுன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கமாக ஸோ காமராஜர் மணிமண்டபத்தில் தான் இந்த ஆஃபீஸ் இருக்குது, காமராஜர் மணிமண்டபத்தில். ஸோ தினமலர் கல்வி மலர் வந்து நம்ம வந்து ஒரு தடவை நல்லா கைத்தட்டுங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட் சர்வீஸ் மாணவர்களுக்கு. தினமலர் தினமலர் மூலமாகவும் சரி, கல்வி மலர் மூலமாகவும் சரி, இதை மாதிரி வழிகாட்டி நிகழ்ச்சி மூலமாகவும் சரி, யூடியூபும் அவங்களது இருக்குது. நீங்களும் அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. அதுலேயும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்புகள் குறித்தும் வேலை வாய்ப்புகள் குறித்தும் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க தினமலர்னு ஒரு டிவி சேனல் இருக்கு. இதெல்லாம் அதில் வந்த நியூஸ் தான். ஸோ பாண்டிச்சேரியில் சென்டாக்கை பற்றி பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் வந்த அந்த நியூஸ் தினமலர் தினமலர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டிச்சேரியிலையும் சரி வேற அதர் ஸ்டேட்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி பணிக்கும் சமுதாய பணிக்கும் வேற சில மக்களுக்கான வந்து ஒரு விழிப்புணர்வை பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து ஒரு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நாளிதழ் அப்படின்னா இந்த தினமலர் குழுமம் தான். ஒரு மிகவும் ஒரு குறிப்பிடத்தகுந்த வந்து ஒரு நாளிதழ் அப்படின்னா தினமலர். நிறைய மாணவர்கள் வந்து இதனால வந்து பயன்பட்டிருக்கிறாங்க. ஸோ தினமலருக்கு என்னுடைய முதல் வணக்கம், சிரம் தாழ்ந்த வணக்கம். இதெல்லாம் வந்து பா இதுதான் வந்து அந்த சென்டாக்கோட ஆஃபீஸ் காமராஜர் மணிமண்டபத்தில், அதனுடைய அட்ரஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டாக்கோட வெப்சைட்லேயே நீங்கள் வந்து ஒரு கூகுள் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, Google simply type CENTAC, you will get all informations. வேற எதுவும் பண்ண தேவையில்ல. நெட்ல போயிட்டு கூகுளில் சென்டாக் அப்படின்னு சொல்லிட்டு கேபிட்டல் லெட்டரில் போட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் வரும். இதுலேயே கொடுத்துருக்கிறேன் சென்டாக்கோட யூஜி அப்படின்னா நீட் சம்பந்தமான கோர்ஸுக்கும் நான் நீட் சம்பந்தமான கோர்ஸுக்கும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயில் கொடுத்து சந்தேகம் கேட்கறது, ஃபோன் நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வெப்சைட் எல்லா டீட்டெயில்ஸும் இது இருக்குது. இந்த அட்ரஸ் இது. அடுத்தது அடுத்தது சென்டாக் வந்து பார்த்தீங்கன்னா எவரி இயர். ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அட்மிஷன் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுத்த மாதத்தில் வந்து எப்படியும் ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கமிட்டியை வந்து அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு நாலு ப்ரோச்சர், சென்டாக் ப்ரோச்சர் வந்து நாலு ப்ரோச்சர் இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு காமன் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் ஒரு ப்ரோச்சர் இருக்கும். அடுத்தது U G NEET based courses, M B B S admission, B D S admission, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுர்வேதிக் அட்மிஷன், இந்த மூணுத்த சம்பந்தமான ஒரு ப்ரோச்சர் ஒன்று இருக்கும். அடுத்தது நான் நீட் ப்ரொஃபஷனல் கோர்சஸ், அதில் பார்த்தீங்கன்னா பிடெக்ல இருந்து பிஎஸ்சி நர்சிங்ல இருந்து B P T, B Pharm, B S C agri, அந்த கோர்சஸ்க்கு சம்மந்தம் ஆர்ட்ஸ், அதுக்கு வந்து சம்பந்தமான ஒரு ப்ரோச்சர். அதுக்கு அடுத்தது இன்னொரு ப்ரோச்சர் வந்து பார்த்தீங்கன்னா U G arts and science and commerce கோர்சஸுக்கு. இந்த நாலு ப்ரோச்சரையும் நீங்க நல்லா படிச்சிட்டீங்கன்னா தரவா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்து நீங்க படிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புது ப்ரோச்சர் வந்து இன்னும் வரல. இந்த பழைய ப்ரோச்சர்லாம் வந்து it is available in the website. அதுலேயே வெப்சைட்லேயே உங்களுக்கு இருக்குது. அதில் எதுவும் வேற எதுவும் பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் இருக்க போகிறதில்ல. பழைய ப்ரோச்சரையே எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட்லேயே இருக்குது. நீங்கள் அதையே எடுத்து பார்த்தீங்கனாலே போதும். இதுதான் நாலு ப்ரோச்சர். ஸோ இது கடைசி ப்ரோச்சர் வந்து பார்த்தீங்கன்னா under graduate courses, arts, science, commerce and performing arts and fine arts எல்லாத்துக்குமே. டிப்ளமோவுக்கும் இவங்க தான் அட்மிஷன் அத்தாரிட்டி, எல்லாத்துக்கும் வந்து அட்மிஷன். இது இல்லாமல் வந்து Directorate of Higher and Technical Education, அது கீழே தான் வந்து இந்த சென்டாக் அமைப்பு வருது. அந்த அமைப்போட வெப்சைட்ல போனீங்கன்னாலும் எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சென்டாக் அட்மிஷன் யார் யாருக்கு அப்படின்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், students of Union Territory of Puducherry அவங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சீட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் அதர் ஸ்டேட்ஸுக்கும் இருக்குது, என்ஆர்ஐக்கு இருக்குது, ஃபாரின் நேஷனல்ஸ்க்கு இருக்குது, செல்ஃப் சப்போர்ட்டிங் சீட்ஸும் இருக்குது. ஸோ அதாவது கொஞ்சம் ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கும், அது வந்து எல்லா மாணவரும் அதுக்கு வரலாம், செல்ஃப் சப்போர்ட்டிங் சீட்ஸ் இருக்குது. அப்புறம் இதே மாதிரி வந்து பாண்டிச்சேரி மாணவர்கள் வந்து வேற சில மாநிலத்தில் போய் படிக்கிறதுக்கான சில வாய்ப்புகளும் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜஸில் இந்த ஆயுஷ், ஸோ ஆயுஷ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுர்வேதிக், யுனானி அண்டு நேச்சுரோபதி, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சித்தா, ஹோமியோபதி, இதை மாதிரி கோர்சஸ்லாம் போய் வெளியில் போய் படிக்கிறதுக்கும், டிடிஎட் வந்து படிக்கிறதுக்கும், பிஎட் படிக்கிறதுக்கும், இதுக்கு வந்து அதர் ஸ்டேட்ஸுக்கு வந்து போய் படிக்கிறதுக்கு பாண்டிச்சேரி மாணவர்களுக்கான ஒரு இந்த அமைப்பு தான் வந்து எல்லாத்தையும் அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் வந்து ரெண்டு மெடிக்கல் காலேஜ் வந்து மைனாரிட்டி கோட்டாவில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிட் பண்ணுறாங்க. Christian minority PIMS Pondicherry Institute of Medical Sciences, அப்புறம் தெலுங்கு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சென்டாக் தான் அட்மிஷன் அத்தாரிட்டி. சென்டாக்கு என்ன அட்மிஷன் எலிஜிபிலிட்டி அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அதுக்கான அந்த ரெசிடென்ஸ் ஒரு அஞ்சு வருஷத்துக்கான ரெசிடென்ஸ் இருக்கணும். வேற அதர் ஸ்டேட்ஸுக்கோ இல்லை ஃபாரின் நேஷனல்ஸுக்கோ கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கண்டிஷன்ஸு. சென்டாக் அட்மிஷன் அப்படின்னாலே இப்போ இந்த ப்ளஸ் டூ அப்படின்னா நீங்கள் மேலே இந்த மாதிரி வந்து டிகிரி படிக்கிறது, டிப்ளமோ படிக்கிறது, டிப்ளமோ முடிச்சுட்டு சில பேர் லேட்ரல் என்ட்ரி வருவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த சென்டாக் தான் அட்மிஷன் போடுறது. ஸோ அப்போ minimum H S C or diploma qualification வந்து it is required. For lateral entry admission diploma வேணும். வேறஸ் ஃபார் இந்த ஃபர்ஸ்ட் இயர் அட்மிஷன் அப்படின்னாலே உங்களுக்கு plus two admission, plus two வந்து குவாலிஃபிகேஷன் வேணும்.
என்னென்ன கோர்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நீங்கள் நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நாளைக்கும் வந்து இன்றைக்கும் மதியமும் வந்து நிறைய பேர் பேச போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தந்த மாதிரி கோர்சஸ்லாம் வந்து நீங்கள் படிக்கலாம் மாணவர்களுக்கு அப்படின்னா இந்த கோர்ஸ் எல்லாம் வந்து பாண்டிச்சேரி மாணவர்களுக்கு மிக சிறந்த ஒரு மாநிலம் பாண்டிச்சேரி, ஒரு கல்வி கேந்திரம். எல்லா கோர்சஸும் வந்து நீங்கள் உங்களுக்கு இங்கே இருக்குது. பிடிஎஸ் டிப்ளமோ இருக்குது, பிஏஎம்எஸ் இருக்குது, B V S C and the animal husbandry science, BTech, B Arch, B Sc agri, B Sc horticulture, law, இதெல்லாம் கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ்லேயும் இருக்குது. B Sc nursing, B P T, B Pharm, arts, science, commerce, hotel management and catering technology, hospitality and hostel, the hotel administration, D Ed and B Ed, lateral entry for direct second year admission in certain courses. இந்த மாதிரி பல விதமான கோர்சஸுக்கு கிட்டத்தட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது கோர்சஸுக்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி இருபது கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜஸும் ப்ரைவேட் காலேஜஸும் இருக்குது. ஸோ பதினோராயிரம் சீட் இருக்குது. இது இல்லாமல் வந்து யூனிவர்சிட்டி வேறு அதர் ஜிப்மர் அதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் சீட் இருக்குது, பதினஞ்சாயிரம் சீட் இருக்குது. Plenty of seats every year பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்டை ஃபில்அப் பண்ண முடியல, மாணவர்கள் வந்து கம்மியாக இருக்கிறாங்க, சீட்டை வந்து ஃபில்அப் பண்ண முடியல. எக்ஸப்ட் எம்பிபிஎஸ்ஸோ இல்லை வந்து அந்த பயாலஜி பேஸ்டு நீட் பேஸ்டு கோர்ஸை தவிர மீதி கோர்சஸ் எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லாமல் இருக்குது. அதனால் வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா புதுவையிலேயே உங்களுக்கு நிறைய கொட்டி கிடக்குது. நீங்கள் உங்களுடைய விருப்பம், வேற எங்கேயாவது மாநிலத்திலேயோ மற்ற இடத்துல போய் படிக்கிறதும் உண்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வந்து எல்லா கல்லூரியிலையும் வந்து இருக்குது. அரசாங்க கல்லூரிகளும் சரி தனியார் நிறுவனங்களும் நல்லா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா government of Puducherry institutions. So M N the Motilal Nehru government polytechnic college, Karaikal polytechnic college, women's polytechnic college, Indira Gandhi polytechnic college, doctor Ambedkar polytechnic college, எல்லாம் கவர்மெண்ட்டோட பாலிடெக்னிக்ஸ். கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோர்சஸ்லையும் ப்ரொஃபஷனல் கோர்சஸ்லாம் காலேஜஸ் வந்து நிறையா நடத்துகிறாங்க. ஸோ புதுச்சேரி டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி முன்னாடி வந்து பெக்குன்னு சொல்லுவாங்க. பிகேஐடி பெருந்தலைவர் Kamarajar institute of engineering and technology, இது காரைக்காலில் இருக்குது. ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி women's engineering college, government engineering college ஒன்று இங்கேயே டெவலப் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. I G M C R I, so Indira Gandhi medical college and research institute, இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு சீட் கிட்ட இருக்குது. ரிவர், ஸோ இது வந்து veterinary college, Rajiv Gandhi institute of veterinary sciences. Bhajanco, Pandit Jawaharlal Nehru college of agricultural research காரைக்காலில் இருக்குது. எம்டிபிஜிஆர்ஐஹெச்எஸ், மதர் தெரேசா இன்ஸ்டிடியூட், இங்கே வந்து ஹெல்த் சயின்சஸ் எல்லா கோர்சஸும் இருக்குது. பிபிடி, பிஎஸ்சி நர்சிங்கு, பிஃபார்மு, அது இல்லாமல் டிப்ளமோ நர்சிங்ஸு எல்லா கோர்சஸும் அங்கே இருக்குது. R G A M C, Rajiv Gandhi ayurvedic medical college, இது வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில், இது வந்து மாஹேல, கேரளாவில் வந்து மாஹேல இருக்குது. ஆனால் அது பாண்டிச்சேரியோட யூனியன் பிரதேசம் அது.
டென்டல் காலேஜ், இங்கேயே மகாத்மா காந்தி டென்டல் காலேஜ் இருக்குது. Doctor Ambedkar government law college இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ்லாம் சொல்லவே தேவையில்லை, எக்கச்சக்க ஆர்ட்ஸ் காலேஜ் உங்களுக்கு. Tagore arts college, Bharathidasan government arts college, Indira Gandhi arts college, Kasturba, பெருந்தலைவர் காமராஜர், ராஜீவ் காந்தி, இது மாதிரி பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் உமன்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ்லேயே பிகாம் கோர்ஸ் இருக்குது. பாரதியார் பல்கலைக்கூடம்னு ஒன்று இருக்குது, அதுலேயே வந்து நிறையா கோர்சஸ் இருக்குது, ஃபைன் ஆர்ட்ஸ் அது மாதிரிலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Pondicherry institute of hotel management and catering technology, அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே நோனாங்குப்பத்தாண்ட இருக்குது. அவங்களும் நல்ல கோர்சஸ்லாம் நடத்துகிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாஹே, காரைக்கால், ஏனாமில் இங்கேயும் நிறைய ஆர்ட்ஸ் காலேஜஸ்லாம் இருக்குது. அதில் கூட இங்கேருந்து மாணவர்கள் போய் படிக்கிறதா இருந்தாலும் படிக்கலாம். இது இல்லாமல் வந்து டயட், ஸோ டைரக்டரேட் ஆஃப் அந்த இன்ஸ்டியூட் ஆஃப் the education டெக்னா எஜுகேஷன்னு, அப்புறம் வந்து பெருந்தலைவர் காமராஜர்னு தி எஜுகேஷன் காலேஜ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் எஜுகேஷனுக்காக, பிஎட் டிடிஎட்டுக்காக. அடுத்து ஸோ சென்டாக் இன்ஃபர்மேஷன் ப்ரோச்சர், இப்பயும் போய் நீங்கள் வந்து வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ப்ரோச்சர் இருக்கும். இருபத்தி நாலுலையும் பெருசாக சேஞ்சஸ் எதுவும் இருக்க போகிறதில்ல, இதுதான் அதில் இருக்கும். சென்டாக்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பை பற்றி ஒரு டீடைல்ஸ் இருக்கும். என்னென்ன டேட்ஸ், என்னைக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வரப்போகுது உங்களுக்கு? மே சிக்ஸ்தா? மே சிக்ஸ்த்து. அப்புறம் நீட் எக்ஸாம் என்னைக்கு? எத்தனை பேர் நீட் எக்ஸாம் எழுத போறீங்க? மே ஃபிஃப்த்து. ஸோ அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு C U E T, so Pondicherry central university கூட மே பதினஞ்சுலேருந்து இருபது முடிய அவங்களும் வந்து எக்ஸாம்ஸ்லாம் நடத்துகிறாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி இன்டகிரேட்டட், எம்ஏ இன்டகிரேட்டட் கோர்சஸ்லாம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த ப்ரோச்சரில் இருக்கும். என்னென்ன இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், என்னைக்கு நீங்கள் வந்து சென்டாக் வெப்சைட் ஓப்பன் ஆகுது, ஆன்லைனில் அப்ளிகேஷன் என்னைக்கு சப்மிட் பண்ணணும், ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணணும், என்னைக்கு கவுன்சிலிங் வந்து first counselling, second counselling, third counselling, எப்படி வந்து சீட் அலாட்மெண்ட், சீட் மேட்ரிக்ஸ், எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து உங்களுக்கு வெப்சைட்லேயே உங்களுக்கு இருக்கும். It is a very transparent procedure. அதில் வெப்சைட்டில் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். Mode of application, steps for filling up the application, allotment procedure. யார் சில பேர் வந்து இப்போ முடிக்கல, கொஞ்சம் லேட்டாக அரியர்ஸ் வச்சு முடிக்கிறாங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு கூட சப்ளிமெண்ட்ரி கேண்டிடேட்ஸ் கூட வந்து CENTAC is taking care. Submitting course preferences, merit லிஸ்ட்னா என்ன அதை பற்றியும் டீட்டெயில்ஸ் இருக்கும். மோட் ஆஃப் ரிசர்வேஷன் அதை பற்றியும் இருக்கும். டூரேஷன் ஆஃப் கோர்சஸ், என்னென்ன கோர்சஸ்லாம் எவ்வளோ காலத்துக்கு படிக்கணும் அப்படின்றத பற்றி இன்ஃபர்மேஷன் இருக்கும். அடுத்து மோட் ஆஃப் கம்யூனிகேஷன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்லேயோ ஒரு லேப்டாப்போ இல்லை ஒரு கம்ப்யூட்டர் இருந்தால் பெட்டர். அதே மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு இந்த பப்ளிக் சென்டரில் போயிட்டு கூட நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப் டெஸ்க் இதெல்லாம் வந்து பாண்டி சென்டாக்கே வந்து நிறைய ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. மொபைல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே மாணவர்களுக்கு நான் வந்து ரொம்ப குறிப்பிடுறது என்னென்னா, மொபைல் வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து தேவை. நிறைய பேர் சொல்லுவாங்க தேவைப்படாது, யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. மொபைல்லாம் மொபைல் வந்து கண்டிப்பாக வேணும். மொபைலில் தான் உங்களுக்கு கம்யூனிகேஷன் அனுப்புவாங்க. அது மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இமெயில் இமெயில் எல்லாரும் வச்சுருக்கீங்களா? Email I D email I D create பண்ணி வச்சிங்க. ஒரு மொபைல் நம்பர் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சுங்க. அதில் தான் அவங்க வந்து எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. So joining time, admission, options for candidates, reservation, age criteria. So குறைஞ்சபட்சம் வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோர்சஸுக்கும் பதினேழு வயசு கண்டிப்பாக பூர்த்தி ஆகிருக்கணும். சில கோர்சஸ்க்கெல்லாம் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்குது. அதில் வந்து இருபத்தொன்று இருக்குது, சிலதுக்கு வந்து நோ ஏஜ் லிமிட். அது எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ப்ரோச்சர்லேயே உங்களுக்கு இருக்கும். சீட்ஸ் எப்படி கிளாசிஃபை பண்ணுறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்கும். அது மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றது கூட இன்ஃபர்மேஷன் இருக்கும். என்ன nationality criteria, residence criteria, reservation of seats, special allocation of seats of for Pondicherry candidates. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு N R I, N R I sponsored, persons of Indian origin, அப்புறமேட்டு வந்து overseas citizens of India, foreign nationals, இதுக்கான அட்மிஷன்ஸும் இருக்குது. ஸோ இதுக்கான ப்ரொசீஜர்ஸ், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அதுவும் அதில் இருக்கும். Seats available in other states, Pondicherry ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு வேற மாநிலத்தில் கவர்மெண்ட் மூலமாக என்ன சீட்ஸ் இருக்குது அந்த இன்ஃபர்மேஷன் இந்த சென்டாக் ப்ரோச்சர்லேயே இருக்கும். அதே மாதிரி என்னென்ன கோர்ஸுக்கு வந்து என்னென்ன கால நிர்ணயம் அப்படின்றதையும் கொடுத்துருப்பாங்க. மாணவர்கள் முக்கியமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு கடைசி ஸ்லைடு கிட்ட வந்தாச்சு. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணீங்க. ஸோ முக்கியமாக புதுச்சேரி மாணவர்கள், ஈவன் அதர் ஸ்டேட்ஸ் கூட நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் எல்லாம் கவுன்சிலிங்லாம் போக போறீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோச்சர்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கோட்டா என்ன நாம கிளைம் பண்ண போகிறோம், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னா இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் வேணும். ஃப்ரீடம் ஃபைட்டர் கோட்டா அப்படின்னா ஃப்ரீடம் ஃபைட்டர் சர்டிஃபிகேட் வேணும். எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டா அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் சர்டிஃபிகேட் வேணும். Persons with disabilities, physically challenge அந்த சர்டிஃபிகேட்ஸ் வேணும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஃபார்மேட்டே அதில் கொடுத்துட்டாங்க அந்த ப்ரோச்சர்லேயே. முன்னாடியே கூட நீங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை குறைஞ்சபட்சம் அதுக்கான என்னென்ன ப்ரொசீஜர்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாலும் நல்லது. நீங்கள் இதெல்லாம் கடைசி நிமிஷம் வந்து போயிட்டு ரஷ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ரிலீஜியஸ் மைனாரிட்டி கோட்டானா minority certificate, linguistic minority certificate, regional claim. So சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாஹே, ஏனாம், காரைக்கால் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு சில கோட்டாலாம் இருக்கும், அதுக்கான seats reservation. Rural claim, arts and சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரூரல் ஸ்கூலில் படித்தேன், நான் ரூரலில் இருக்கிறேன், அவங்களுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி என்ஆர்ஐனா எம்பசி சர்டிஃபிகேட் வாங்கணும், அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
அடுத்தது சிலதெல்லாம் வந்து இந்த எம்பிபிஎஸ் அட்மிஷன்ல நிறைய இந்த ரெசிடென்ஸ் ப்ராப்ளம் வரும். அதனால இந்த அண்டர்டேக்கிங் ஒன்று வாங்கிக்கணும். அதுவும் வந்து நீங்கள் ஃபார்மேட்லாம் வந்து ப்ரோச்சர்லேயே அவைலபிள். அஃபிடவிட்டு, அடுத்தது list of government rural schools அதையும் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் டூ என்னென்ன போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. சாம்பிள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ஆண்டுல இருந்து பத்து பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு இன் எம்பிபிஎஸ் சீட்ஸ்ல இருக்குது, அண்டு பிடிஎஸ்லயும் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி ஆயுர்வேதிக்கு மெடிசன்லையும் இருக்குது. அதுக்கான சர்டிஃபிகேட் இந்த ஃபார்மேட்ல இருக்கு, அதையும் நீங்க ரெடி பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட நான் சொன்னேன் இல்லைங்களா, பதினோராயிரம் சீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு இருக்கு. எம்பிபிஎஸ் சீட் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு சீட் இருக்குது. பாண்டிச்சேரியில ஆயிரத்தி எட்நூறு சீட் வந்து புதுவை மாணவர்களுக்கும் வேற அதர் ஸ்டேட்ஸ் மாணவர்களுக்கும் சேர்த்து இருக்குது. கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு குரூப்பா நடத்துவாங்க. ஃபர்ஸ்ட் குரூப் பார்த்தீங்கன்னா இந்த நீட் பேஸ்டு கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ், பிடிஎஸ், இந்த ஆயுர்வேதிக் மெடிசன் இந்த மூணுத்துக்கும் தான் நீட் வந்து கம்பல்சரி. வேற எந்த கோர்ஸுக்கு வந்து நீட் கம்பல்சரி கிடையாது. எம்பிபிஎஸ்க்கு, பிடிஎஸ்க்கு, பிஏஎம்எஸ்க்கு. அந்த வெட்டினரி சயின்ஸ் வந்து ஒன்லி செல்ஃப் சப்போர்ட்டிங்க்கு மட்டும்தான் வேணும், அண்ட் என்ஆர்ஐ கோட்டாக்கு வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா group two based on H S C qualification, plus two மட்டும் பேஸ் பண்ணி இந்த மாதிரி கோர்சஸ்க்கெல்லாம் கவுன்சிலிங் நடத்துவாங்க. அதே மாதிரி மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் ஆன் ஹெச்எஸ்சி அடுத்த குரூப், அந்த ப்ரோச்சர்ல கொடுத்த இல்லைங்களா அதே ஃபார்மேட்டு தான், ஆர்ட்ஸ், சயின்ஸ், காமர்ஸ். அது மாதிரி டிப்ளமோ பேஸ்டு அட்மிஷன் இது வந்து குரூப் ஃபோர். இப்படின்ட்டு ஒரு நாலு விதமான கவுன்சிலிங் வந்து அவங்க சென்டாக் வந்து நடத்துவாங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஆன்லைன்ல அப்ளிகேஷன்ல வந்து அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப், அதுவும் அவங்க அந்த சைஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா better. Scanned signature, self attested copy of high school, copy of mark sheet, copy of T C, copy of residence certificate, regional claim, rural claim, இதை மாதிரிலாம் இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நீங்கள் எப்போ சென்டாக் ப்ரொசீஜர் ஆரம்பிக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மா மே வந்து ஆறாம் தேதி வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வரப்போது அன்னை டேட்ல இருந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். தினமலரை ரெகுலராக பாருங்க, உங்களுக்கு அந்த சென்டாக்கோட அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வரும். சென்டாக் வெப்சைட்டை பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் will be release முன்னாடி போய்.
Online submission, help centre, help டெஸ்க்கெல்லாம் வந்து நிறைய அவைலபிள். அண்ட் then local Seva கேந்திராவையும் வந்து இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணலாம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் ரெடி பண்ணிங்க. Certificate keep it ready. Mobile number and email, it is very important. அடுத்தது, ஸோ இதெல்லாம் வந்து மோட் ஆஃப் ரிசர்வேஷன். அதுக்கான ரிசர்வேஷனுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். சென்டாக் அப்ளிகேஷன்னா அதுக்கான ஒரு ஃபீஸும் இருக்குது. ஸோ அந்த ஃபீஸும் டீட்டெயில்ஸ் இதுலேயே அதுலேயே இருக்குது. அந்த வெப்சைட்லேயே போனீங்கனாலே எவ்வளோ பணம் கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நீட்டுக்கெல்லாம் வந்து rupees five hundred, rupees thousand for others. அதே மாதிரி யூஜி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னால் அதெல்லாம் ரொம்ப கம்மி, நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூபா. நான் நீட் கோர்சஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் என்ஆர்ஐக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய். நீட் கோர்சஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ்க்கு வந்து ஆயிரம் ரூபாய், எஸ்சி எஸ்டிக்கு அதுக்கெல்லாம் வந்து ஐநூறுரூபா. ஸோ இது வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் சீட்ஸ் இருக்குது, அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் ஃபீஸ். ஸோ இவ்வளோதான். இது வந்து சென்டாக்கு. உங்களுக்கு வெப்சைட்லேயே எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இது இல்லாமல் சென்டாக் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி ஒரு சில இன்ஸ்டிடியூட்டும் இருக்குது. இதுக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெடி ஆகிடுங்க. Don't forget to apply. JIPMER, Pondicherry Central University, Rashtriya Raksha University Puducherry campus and other courses in other colleges in other states, other courses in other states and other universities and colleges. சார்லாம் வந்திருக்காரு அமிர்தா. நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூட், கிருஷ்ணா இன்ஸ்டிடியூட், இதெல்லாம் நிறைய நல்ல இன்ஸ்டிடியூட்லாம் இருக்குது. உங்களுக்கு எங்கே நல்ல வாய்ப்புகள் இருக்குது, பிரகாசமாக இருக்குது, நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, எங்கே நல்ல டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ்லாம் நல்லா இருக்குது, அங்கெல்லாம் போய் சேர்றதுக்கான முன்னாடியே வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் எல்லா மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஜேஇ ஸ்கோர் முன்னாடியே எல்லா ரிசல்ட்டெல்லாம் கையில் வச்சுருப்பீங்க. ஜேஇ ஸ்கோரையும் நீங்கள் வந்து அந்த ஸ்கேன் பண்ணி ஒரு காப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் எல்லாம், என்ஐடி அட்மிஷன் அதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி நீட் ஸ்கோர் எக்ஸாம்ஸ் நல்லபடியாக நிறைய மார்க் எடுக்கிறதுக்கான வாழ்த்துக்கள் நீட்டில். அதே மாதிரி நேட்டா அதுவும் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு ஆர்கிடெக்சர் கோர்ஸ்க்காக. மெரைன் நேவி டிஃபென்ஸ் அவங்களும் நிறையா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் கோர்சஸ்லாம் வச்சுருக்கிறாங்க, அதையும் பாருங்கள். ஃபேஷன் அண்ட் டிசைன் இன்ஸ்டிடியூட் சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா National Institute of Design and Fashion இருக்குது, குஜராத்தில் இருக்குது. அந்த மாதிரி கோர்சஸ் கூட நீங்கள் போகலாம். Humanity and social science courses, agricultural courses, அப்புறமேட்டு யூபிஎஸ்சி கூட they are having some courses and examinations they are conducting. N T A அந்த வெப்சைட்டையும் ரெகுலராக பாருங்கள். Wishing you all the best and thank you for your patient listening. CENTAC வெப்சைட்ல போனீங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். ஓப்பன்.
ஸோ இதான் இந்த சென்டாக்கோட ப்ரோச்சர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது போன ஆண்டுக்கான ப்ரோச்சர், இந்த வருஷத்துக்கான புது ப்ரோச்சர் வரப்போகுது. இதுலேயே ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபார்மேட்டே கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளாரியே வந்து என்னென்ன உங்கள் பேர் எங்கே என்டர் பண்ணுறது, உங்கள் அட்ரஸ் எங்கே என்டர் பண்ணுறது, உங்கள் இமெயில் ஐடி எங்கே என்டர் பண்ணுறது, உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணுறது, உங்கள் ப்ளஸ் டூ மார்க் எங்கே என்டர் பண்ணுறது, எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்புறமேட்டு வந்து என்னென்ன கோர்சஸ்லாம் நீங்கள் வந்து ஆப்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இதுவும் பேமெண்ட்டும் உங்களுக்கு ஆன்லைன் தான். அதுக்கும் நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இதை மாதிரிலாம் வச்சு ஜிபே இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பெட்டர். ஸோ உங்களுக்கு இன்ஸ்டன்டேனியஸாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டும் ஜெனரேட் ஆகிடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பரும் கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு அதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அந்த நம்பரை வச்சுக்கிட்டு தான் லாகின் ஆகிட்டு நீங்கள் எல்லா டேட்டாவும் நீங்கள் எடுக்கணும். அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் அப்படின்னாலே உங்களுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க என்னென்ன கோர்சஸ்லாம் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ண போகிறீங்க, ஆஃப் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கூட நீங்கள் பண்ணணும். நிறைய மாணவர்கள் அதெல்லாம் வந்து புரியாமல் தடுமாறுறாங்க. கரெக்டாக நீங்கள் வந்து அந்த தினமலர் பேப்பரை ஒரு நாள் விடாமல் மே ஆறாம் தேதியிலேருந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், ஒன்றே ஒன்று தான், வேற ஒன்றும் இல்லை. தினமலர் பேப்பரை மே ஆறுலேருந்து டெய்லி படிச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே எல்லா இன்ஃபர்மேஷன் அவங்களே கேள்வியும் நானே பதிலும் நானே இந்த மாதிரி நிறைய அவங்களே தொகுப்புகள்லாம் கொடுக்குறாங்க. என்ன பண்ணணும் கேள்வி அவங்களே கேட்பாங்க, பதிலும் அவங்களே சொல்லியிருப்பாங்க. இதை படிச்சிங்கனாலே உங்களுக்கு எல்லா அப்ளிகேஷனையும் நீங்களே ஃபில்அப் பண்ணலாம்.
சார், நாங்கள் வந்து பாண்டிச்சேரி ரெசிடென்ட் சார். மைக்ரண்ட்டில் வரோம் சார். நாங்கள் டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு மேலே தான் பாண்டிச்சேரி மாறினோம்.
சரி சரி,
மைக்ரண்ட் இருக்கிறதால எங்களுக்கு வந்து எந்த கேட்டகரி பாண்டிச்சேரி தான் நாங்கள்
மைக்கு கிட்ட வச்சு பேசுங்கம்மா.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு உங்க கே இது. ஸோ இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்குங்களா ஒரு கட் ஆஃப் இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு அப்படின்னா உங்களுக்கு நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஒன் அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அந்த ரிசர்வேஷனை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மீதி பேர் இருக்கிறவங்களுக்குலாம் என்னென்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ரெசிடென்ஸ் இருக்கணும். அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த டூ தௌசண்ட் ஒன்னுக்கு பிறகு February ten two thousand one அந்த டேட்டுக்கு பிறகு யார் யாரெல்லாம் நாம் இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிறோம், அஞ்சு வருஷம் ரெசிடென்ஸ் இருந்தாலும் நாம் வேற ஒரு இடத்துல பாண்டிச்சேரியிலையோ தமிழ்நாட்டிலையோ இல்லை கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ ஆந்திராவிலையோ அங்கே வந்து பிசியாக இருக்கலாம், எம்பிசியாக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து என்னென்னா மைக்ரண்ட்ன்றதுனால ஜென்ரல் கேட்டகரியில தான் சீட் கிடைக்கும். ஆனால் இங்கே நிறைய சீட் இருக்குது, அதனால வந்து நான் மைக்ரண்ட்டு நான் இந்த இது அப்படின்றது ஃபீல் பண்ணவே தேவையில்லை. கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறையா இருக்குது, யாரும் இதனால சோர்ந்து போகவே தேவையில்லை. பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம், எல்லா சீட்டும் எல்லா மாணவர்களுக்கும் நிறையவே இருக்குது. நீங்கள் தான் வந்து தகுந்த மாதிரி அதை அப்ளை பண்ணி சீட்டை வந்து நீங்கள் அந்த டைமில் கரெக்டாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணி வாங்கிக்கணும். மேபி உங்களுக்கு வந்து என்னென்னா ஸோ இப்போ நான் பிசின்னு நான் சொல்லுவேன், இவங்க வந்து ஒரு மைக்ரண்ட் அப்படின்னாலே அவர் எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருப்பாரு, இவங்க தொண்ணூறு மார்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் நான் தொண்ணூறு மார்க் எடுத்தாலும் நான் ஜென்ரலில் தான் போக முடியும், அவர் எண்பத்தஞ்சு பிசியில் வருவார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் அது ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அதுக்கு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரண்ட்டுன்னு போட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். தாலுக்கா ஆஃபீஸில் போனீங்கனாலே உங்களுக்கு ரெசிடென்ஸ் ப்ரூஃப் எல்லாம் கேட்டிங்கனாலே அந்த ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் ப்ரூஃப் எடுத்துகிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஓபிசி வந்து தமிழ்நாட்டில் அந்த கேஸ்ட் வந்து ஓபிசின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் அது வந்து இப்போ மைக்ரண்ட்ங்கிறதால.
இல்லை இல்லை ஸோ அதுக்கும் என்னென்னு என்னென்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கு பாண்டிச்சேரியில் there is no restriction, O B C certificate கொடுக்குறாங்க, கொடுத்துட்றாங்க. ஈவன் நீங்கள் வந்து மைக்ரண்ட்டாக இருந்தாலும், ஆனால் அங்கேயும் என்னென்னா மைக்ரண்ட்டுன்னு போட்டு கொடுத்துருப்பாங்க ஓபிசி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் கேட்டகரிலாம், முன்னாடியே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசின்னு சொல்லுவாங்க, வேற தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி அந்த மாதிரி தான் வரும், பிசிஎம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். இங்கே வந்து அதர் பேக்வேர்ட் கிளாஸு ரெண்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ரொசீஜர்லேயும் ஓபிசின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல்லையும் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து என்ஐடி, ஐஐடிஸ் அதை மாதிரி இதுக்கெல்லாம் ஜிப்மருக்கு அப்ளை பண்ணுறது, வேற எதுக்காவது அப்ளை சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டுக்கு அப்ளை பண்ணுறது, அதுக்கான ஒரு தனி ஓபிசி சர்டிஃபிகேட்டே இருக்குது, அதுக்கான தனி ஃபார்மேட் இருக்குது. பிடிச்சிடலாம். மிகவும் நன்றி. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தினமலர் குழு நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு வந்து எல்லா வளமும் வாழ்த்துக்களும். நல்ல நிறைய மார்க்கெலாம் வந்து ஜேஇயில், நீட்டில், நேட்டா ஸ்கோரு எல்லா ஸ்கோர்லேயும் ப்ளஸ் டூ மார்க்கெல்லாம் நிறைய மார்க் வந்து எல்லாருமே ஆயிரத்துக்கு ஆயிரம், ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி இரநூறு வாங்க. வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.